பொதுவாக இந்த கேன்சர் என்று சொல்லக்கூடிய புற்றுநோய் அப்படின்றது ஆணுக்கு அப்படின்னு ஏற்படும் பொழுதும் பெண்ணுக்கும் ஏற்படும் பொழுதும் வாஸ்துல இரண்டு வகையான அடிப்படைகள் இருக்கிறது. இதுல முதல்ல பெண்ணினுடைய அடிப்படை தன்மையை சொல்றேன். ஒரு வாஸ்துவினுடைய அடிப்படையில் பெண்ணினுடைய ஆரோக்கியம், ஆயுள் இதை அனைத்தையும் குறிக்கக்கூடிய பகுதி என்பது தென்கிழக்கு. இந்த தென்கிழக்கு பகுதியில் கழிவு நீர் தொட்டியோடும் கழிவறையோடும் அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அந்த வீட்டில் வாழக்கூடிய பெண்ணுக்கு சரியான சுரபிகள் வேலை செய்யாது. சுரபிகள் வேலை செய்யவில்லை என்றாலே அந்த வீட்டில் ஹார்மோன் ப்ராப்ளம் நிச்சயமா இருக்கும். அப்படி அந்த ஹார்மோன் ப்ராப்ளம் இருந்துருச்சு அப்படின்னாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கருப்பை சரியாக வேலை செய்யாது. கருப்பையில் வளரக்கூடிய அந்த சினை முட்டை அப்படின்றது சரியாக வேலை செய்யாது. இந்த அமைப்பு தான் குழந்தை பேறு, திருமண தடை, அதே சமயத்தில் பல் சம்பந்தப்பட்ட நோய் அனைத்தையும் தருகிறது அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறேன். இது ரொம்ப அதிகமாக உச்சபட்சமா கண்டிப்பா இந்த அமைப்பு இருந்தா இவர்களுக்கு இவ்வளவு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் எந்த வாஸ்தமைப்பு கொடுக்குதுன்னா, ஒருவருடைய வீட்டுல தென்கிழக்கு பகுதி அப்படின்றது பாதிக்கப்பட்டு, தென்கிழக்கு பகுதி அப்படின்றது பாதிக்கப்பட்டு கிழக்கு மத்தியமும் பாதிக்கப்பட்டிருந்தால் கட்டாயமாக அவ்வீட்டில் புற்றுநோய்க்கான அத்துணை அறிகுறிகளையும் அது ஏற்படுத்தும். அப்போ கிழக்கு மத்திமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கிழக்கு மத்திமத்துல கழிவுநீர் தொட்டியையோ கழிவறையையோ அமைக்கின்ற பட்சத்திலும், அதற்கு அடுத்தபடியாக தென்கிழக்கில் கழிவுநீர் தொட்டியையோ கழிவறையையோ காம்பவுண்ட் வாலோட அட்டாச் பண்ணி நீங்க கழிவுநீர் தொட்டி கழிவறையை அமைத்திருந்த பட்சத்திலேயோ கட்டாயமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுடைய கருப்பை சம்பந்தப்பட்ட குழாய்களில் நீர் அடைப்பு ஏற்பட்டு பல அறுவை சிகிச்சைகள் செய்ய வேண்டிய நிர்பந்தத்தை அது ஏற்படுத்திவிடும். இந்த நிர்பந்தம் அப்படின்றது கிழக்கு மத்திமத்தில் கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ இருக்கின்ற பட்சத்தில் அது நம்மளை கேன்சர் அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புள்ள வீடுகள்ல வாழக்கூடிய பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் இருவருக்குமே என்ன ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னா, இந்த கேதுவினுடைய ஆளுமை ஓங்கி கட்டாயமா இந்த திருமண வாழ்வு பாதிப்பு, மன அழுத்தம் எல்லாம் ஏற்பட்டு அந்த மன அழுத்தத்தினுடைய விளைவாக எப்படி இருக்கும் அப்படின்னா, யூட்ரஸ் அப்படின்றது 10லிருந்து 15 வருடமாகவே மாதவிடாய் தன்மை என்பது இருக்காது.